கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களாக கொடுத்து அது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிற ஆண்டவராக இருக்கிறார். அதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை, சுகத்தை ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறீர்கள் நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று பவுல் நமக்கு ஒரு சிறிய ஆலோசனையை சொல்லுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஆலோசனையானது நம்முடைய வாழ்க்கைக்கு அது மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. இரண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாய் இரு. அல்லேலூயா. என்ன சொல்லுது வசனம்னா, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவளாய் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப நாம் எதிலே எப்படி நடக்க வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நாம் இருக்க வேண்டும், எப்படி பழக வேண்டும், எதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், எதை நாம் கற்றுக்கொள்ள கூடாது என்பதிலே மன தெளிவுள்ளவர்களாய் நாம் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆம், வசனம் சொல்லுகிற வண்ணமாக நாம் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும், தெளிவற்றவர்களாக அல்ல. கண்டது காட்சி கொண்டது கோலம் என்று இருப்பவர்களாக அல்ல. நாம் செய்கிறது நன்மைக்கு ஏதுவானதாக இருக்கிறதா, நாம் பார்க்கிறது நன்மைக்கு ஏதுவாக இருக்கிறதா, நம்முடைய முயற்சி நன்மைக்கு ஏதுவாக இருக்கிறதா, அது நமக்கு நன்மையை கொடுக்குமா அல்லது ஆசீர்வாதத்தை கொடுக்குமா அல்லது நமக்கு அது பயனுள்ளதா இருக்குமா என்று நாம் சிந்தித்து செயல்படுகிறவர்களாக மன தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. வேதத்தின்படி நாம் மன தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு காரியத்தையும் நாம் ஆராய்ந்து செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஒரு வேலையில சேர்கிறோம் என்றால் அந்த வேலை நமக்கு இப்ப இப்போது அதுல எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், அது பிறகு வாழ்க்கையில அது நமக்கு எப்படிப்பட்டதான சம்பள உயர்வை கொடுக்கும், அது நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கு எப்படி பயனுள்ளதா இருக்கும் என்று நம்ம என்ன பண்ணோம், ஆராய்ந்து அந்த வேலை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். படிக்கிற பிள்ளைகள் அதே போல என்ன பண்ணோம், படிக்கும் போது ஆராய்ந்து படிக்கிறவர்களாக, யோசித்து படிக்கிறவர்களாக, அதனாலே நாம் என்ன பயன் அடைவோம் என்பதை சிந்தித்து படிக்கிறவர்களாக நாம் அப்படி மன தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதனாலதான் வசனம் சொல்லுது, நீ எல்லாவற்றிலும் எப்படி இருக்கணுமா, மன தெளிவுள்ளவனா இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் தெளிவுள்ளவர்களா இருக்கிறோமா என்று பார்த்தோமானால் ரொம்ப குறைவுதான். நமக்கு அந்த அதிகாரத்துல பார்க்கும்போது வசனம் சொல்லுகிறது, சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்த்து போகும் காலம் வரும் வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. என்னதான், சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு என்ன பண்ணுமா, சாய் செவியை சாய்க்கும் காலம் வரும் வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் தெரிந்தே என்ன பண்றோம், கட்டுக்கதைகளுக்கு நம்முடைய செவிகளை சாய்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கட்டுக்கதைகள் என்பது எப்படிப்பட்டதா இருக்கிறதா, இன்னைக்கு செல்போன் மூலியமாக, டிவி மூலியமாக, திரைப்படங்கள் மூலியமாக எல்லா இடத்திலும் பெருகி கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். எப்போது அப்படி சும்மா உட்கார்ந்து இருக்கிறோம்னா நம்ம என்ன பண்றோம், உடனே செல்போனை எடுத்து யூடியூப்ல பாக்குறோம். எதையோ ஒண்ணு பார்த்துட்டு, எதையோ ஒண்ணு சிரிச்சுட்டு, எதையோ தேவையில்லாத பார்த்துட்டு கிடக்குறோம்ல. இப்படியாக இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுது, இது கட்டுக்கதைகள் என்று நமக்கு தெரியுது இல்ல. திரைப்படத்துல யாரோ ஒருத்தர் என்ன பண்றோம், பெரிய நம்மளுடைய மானசீக ஹீரோவாக வச்சுட்டு இல்ல நம்முடைய குருவாக வச்சுட்டு, அப்பா என் தலைவன் எப்படி பண்றான் பாரு அப்படின்னா பண்றோம், அவர்களை குருவாக வைத்துக் கொண்டிருக்கிறோம் அல்ல. நமக்கு நல்லாவே தெரியும், ஒருவேளை அந்த காலத்துல திரைப்படங்கள் எப்படி எடுக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆனா இந்த காலத்துல நன்றாக தெரிகிறது, ஒரு ஹீரோ எப்படி நடிக்கிற நடிக்கிறார், ஒரு சண்டை காட்சிகள் எப்படி எடுக்கிறார்கள் என்பது தெரியும். அது கட்டுக்கதைகள், அது பொய், அது சும்மா என்று நமக்கு தெரியும். ஆனாலும் நமக்கு என்ன பண்றோம், நாம் அதர்களுக்கு அவைகளுக்கு அடிமைகளாக கிடக்கிறோம். அதிலும் நம்முடைய வாலிப பிள்ளைகள் அதிகமாக இந்த கட்டுக்கதைகளுக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். வாலிப பிள்ளைகள் மாத்திரமல்ல, அநேக தாய்மார்கள் காலை முதல் சாயங்காலம் வரைக்கும் என்ன பண்றாங்க, இந்த கட்டுக்கதைகளுக்கு என்ன பண்றாங்க, அடிமைகளாக கிடக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்காத, சந்தோஷத்தை கொடுக்காத, ஆசீர்வாதத்தை கொடுக்காத இந்த கட்டுக்கதைகளுக்கு உடைய செவிகளை சாய்க்காமல் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதிலே, ஆண்டுடைய வார்த்தையை வாசிப்பதிலே, ஆண்டுடைய வார்த்தைகளின்படி நடப்பதிலே நீங்கள் மன தெளிவுள்ளவர்களாய் அதிலே வாஞ்சியாய் இருப்பீர்களானால் நிச்சயமாகவே அவைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. அவைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு சமாதானத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே நீங்கள் எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவர்களாய் இருக்கும்படியாக நீங்கள் கர்த்தருடைய வேதத்தை நேசியுங்கள், வாசியுங்கள். நிச்சயமாகவே அது உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும். எனவே இந்த காலை வேளையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையின்படி நீங்கள் மன தெளிவுள்ளவர்களாய் இருந்து கர்த்தருடைய வேதத்திலே தியானமாய் இருந்து அவருடைய பிள்ளைகளாக அவருடைய ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.